சிவாயனம் என்று மடியனின் அடிபணிந்த வணக்கங்கள். சிவாயனம். சிவா சிவா. இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு நாள், விநாயகர் சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்தி நம்ம மிக ஆரவாரமாக மிக அழகாக ஆழ்ந்து நம்ம வேண்டி வருகிறோம். இப்போ நமக்கு என்ன அப்படின்னா, விநாயகரோட தன்மை என்ன அப்படிங்கிற ஒரு நிலையை வந்து நம்ம ஆழ்ந்து பார்க்க வேண்டும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சகலமான அனைத்தும் தத்துவ நிலை சார்ந்ததே உள்ளது இறை மார்க்கத்தை பொறுத்தவரை. அந்த தத்துவ நிலை என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சா மட்டும்தான் அந்த இறைத்தன்மை வந்து முழுமையா நம்ம உள் நுழைய முடியும். பொதுவாக ஒரு மருத்துவ மாணவன் வச்சுக்கோங்க, வெறும் அந்த மருத்துவ மாணவன் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த படிப்பை வந்து ஆழ்ந்து படிப்பாங்க. இது இந்த மாதிரி, இது இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி ஆழ்ந்து படிப்பார்கள். அப்படி படிக்கும் பொழுதுதான் அதனோட படிப்புக்கு உண்டான தன்மை, மருத்துவம் மட்டும் கிடையாது, அனைத்து விதமான படிப்புகளானாலும் சரி, ஆழ்ந்து படித்து அதை புரிந்து உணர்ந்து படித்தால் மட்டுமே நாம் படித்ததுக்கு உண்டான பலன் உண்டாகும். அதே மாதிரிதான் இறை வழிபாடு. நம்மளுடைய இறைத்தன்மையை வந்து நாம் உணர்ந்தால் மட்டுமே இறைத்தன்மையை உண்டான பூர்ணத்துவத்தை நம்ம அடைய முடியும். அப்படி முதல் நிலையாக விநாயகர் அனைத்துக்கும் முதல் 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 கடவுள் அப்படின்னு நம்ம சொல்றாங்க. அந்த முதல் முதல் கடவுள் அப்படிங்கிற என்ன காரணத்துக்காக சொல்றாங்க, அந்த விநாயகருடைய தன்மை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக எல்லா கோவிலையும் நீங்க பார்ப்பீங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மரத்தடியோ ஏதாவது ஒரு பக்கமோ விநாயகர் சிலை வச்சிருப்பாங்க. பக்கத்துல வந்து நாகங்களை வந்து வச்சிருப்பாங்க. இந்த நாகத்துடைய தன்மை என்ன, இதுக்கு என்ன ஏன் ஒரு காரணம் வந்து வச்சிருக்காங்க, நாகத்தை ஏன் விநாயகரோட வந்து வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தன்மை வந்து நம்ம ஆழ்ந்து பார்க்கிறோம். இந்த தன்மை என்ன அப்படிங்கறத நான் சொல்றேன். பொதுவாக விநாயகர் வந்து நீங்க தூரத்துல இருந்து ஒரு அவுட்லைனா மட்டும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா முக்கோண வடிவத்தில் இருக்கும் விநாயகர். மேல தலை, அப்புறம் சோல்டர், அப்புறம் தோள்பட்டைகள், அதாவது அந்த வயிறு, அந்த தொந்தி, அப்படியே அந்த கால் பாகத்தோட எடுத்து பாத்தீங்கன்னா முக்கோண வடிவத்தில் இருக்கும். அப்ப இந்த தன்மை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். விநாயகரோட தன்மை பார்த்தீங்கன்னா முக்கோண வடிவத்தில் இருக்கும். சரிங்களா? முன்னாடி சொன்ன மாதிரி இந்த முக்கோண தன்மையை வந்து நேர்பாகமாக பிரித்தால் மத்தியில் ஒரு பாகம் ஒண்ணு வரும். மத்தியில் ஒரு பாகம், இது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த நாகங்களோட தன்மை என்ன பார்க்கலாம். பொதுவாக விநாயகர் பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 தலை நாகமோ இல்ல ஒரு தலை நாகமோ இருக்கும். அது மத்தியில வந்து சிவலிங்கம் இருக்கும். அதே மாதிரி அது பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்படி வந்து நாகங்களோட தன்மை இருக்கும். இது வந்து எதை உணர்த்துதுன்னு நம்ம பார்க்க வேண்டும். அதாவது இரு நாகங்கள் இந்த மாதிரி பிணைந்து இருக்க மாதிரியும், இல்லாட்டா ஒரு நாகம் மட்டும் இருக்கும், இல்ல ஒரு தலை நாகம், இல்லாட்டி ஐந்து தலை நாகமாக இருக்கும். நம்ம சிவவாக்கியத்தில் வந்து அற்புதமான ஒரு பாடல் ஒண்ணு இருக்கு. சீருகின்ற ஐவரை சினுக்கற்க வல்லீரே 6 கோடி வேணியர் ஆறில் ஒருவர் ஆவீரே அப்படின்னு சொல்லி அழகா சொல்றாரு. சீருகின்ற ஐவர் புலன்களை அடக்கி இருந்தால் 6 கோடி வேணியர், 6 கோடி வேணியர் அப்படின்னா 6 கோடி சித்த பெருமக்கள்ல ஒருவராக மாறலாம் அப்படிங்கிறத ஒரு தன்மை வந்து அழகா போதிக்கிறார் சிவவாக்கியத்தில். அப்படி இந்த விநாயகர் பக்கத்தில் இருக்கக்கூடிய தன்மை புலன்களை குறிக்கிறது. அதாவது ஐம்புலனை அடக்கி அந்த ஐம்புலன் மத்தியில் சிவமான லிங்கத்தை, அதாவது லிங்க ரூபத்தில் இருக்கக்கூடிய சிவத்தை தன்னுள் நிறுத்த வேண்டும் அப்படிங்கிற காரணத்தை வந்து ஓமையாக கூறுவதற்காகத்தான் இந்த ஐம்புலன்களுடைய ஐந்து தலை நாகத்தை வந்து ஓமையாக கூறியிருக்கிறார்கள் பெரியவர்கள். அதே போல் அடுத்துள்ளது பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா இருதலை நாகங்கள் வந்து பிணைந்து இருக்கும். இந்த இருதலை நாகங்கள் அப்படிங்கிறது என்னன்னா, சில பேர் வந்து சுவாசத்தை வந்து மேற்கோள் காட்டி சொல்லுவாங்க. அதாவது சுவாசத்தை வந்து நேர்கோடாக செய்ய வேண்டும், அப்படி இருக்கும்பொழுது நம்மளுக்கு குண்டலினி சக்தி வரும் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. இது வந்து அந்த தன்மை இல்லை. இது இரண்டுமே வந்து பாத்தீங்கன்னா மனத்தின் தன்மையை வந்து போதிக்கிறது. ஒன்று நல்வினை இல்லாட்டா நல்ல எண்ணங்கள் சொல்லலாம். இன்னொன்னு தீவினையில தீய எண்ணங்கள், செயல்கள். இரு செயல்களும் நல்லதாயினும் சரி கெட்டதாயினும் சரி ஒரு மனதில் ஒரு இருக்கக்கூடியது. ஒரு விஷயத்தை மட்டும் விட்டு ஒரு விஷயத்தை வந்து மாற்ற முடியாது. இரு விஷயத்தை வந்து ஒருங்கே அமைத்து இருந்தால் மட்டுமே இரு விஷயம் ஒன்றாகும். நல்லதும் சரி கெட்டதும் சரி ஒன்றிலிருந்து உருவாகிறது. அதான் மனம் என்ற தன்மையிலிருந்து உருவாகிறது. அந்த மனம் என்ற தன்மையை ஒன்றுபடுத்தி நேர்படுத்தி அதன் ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு நிலை படிநிலைகளிலும் நம்ம கடக்க கடக்க அந்த ஒவ்வொரு நிலையிலும் சிவத்தை நினைத்து மேலாய் செல்ல வேண்டும் என்ற தன்மையை போதிப்பதற்காகவே இந்த நிலை வந்து கூறியிருக்கிறது. அடுத்தது முக்கோண வடிவத்தை நம்ம பார்த்தது. அதாவது இது வந்து விநாயகர் நிலை என்று நீங்க வைத்துக் கொள்ளலாம். விநாயகருடைய தன்மை என்னவென்றால், அதாவது சிவவாக்கியத்தை ஆழ்ந்து படித்தவர்களுக்கு ஆழ்ந்து உணர்ந்தவர்களுக்கு மிக அழகாக புலப்படும். விநாயகர் என்பது தன்மையானது அறிவு என்ற தன்மையை போதிப்பதாகும். அறிவுங்கிற தன்மை வந்து போதிக்கிறது. இந்த அறிவுங்கிற தன்மை வந்து பாத்தீங்கன்னா முக்கோண நிலையில் இருக்கும். அதாவது முக்கோண நிலை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ இது மனம் என்ற தன்மை, இது மனத்தின் தன்மையை உணர்வினை குறிக்கிறது. இது இரண்டுமே வந்து பாத்தீங்கன்னா உணர்வினையும் தன்மையையும் குறிக்கிறது. இந்த மனம் என்ற தன்மையானது முக்கோண நிலை இருக்கு. இந்த மனம் என்ற தன்மையில் வந்து பாத்தீங்கன்னா மனம் என்ற தன்மை வந்து பாத்தீங்கன்னா, அதாவது விநாயகருடைய நிலை ஆனது முக்கோண வடிவில் இருக்கும். இந்த மனம் என்ற தன்மை அறிவின் தன்மை வந்து போதிப்பதாகும். அதாவது அறிவு என்ற தன்மையானது எப்படி இருக்கும் என்றால், அதாவது முக்கோணத்தில் கூடிய மூணு பாகம்: அகங்காரம், அகங்காரம், புத்தி, மனம். அகங்காரம், புத்தி, மனம், இந்த மூன்று நிலையை ஒருங்கே செய்யும் பொழுது மத்தியில் ஒரு வாயில் ஒன்று திறக்கும். அதன் பெயர் தான் சித்தம். இந்த சித்தம் என்ற தன்மையை வந்து பாத்தீங்கன்னா நம்ம அடைய வேண்டும் என்றால் அகங்காரம், புத்தி, மனம் இந்த மூன்று நிலையை வந்து நம்ம ஆழ்ந்து உணர வேண்டும். அப்படி உணரும் பொழுது சித்தம் என்ற கோவிலின் வாயில் திறக்கப்படும். அந்த கோவில் என்ற வாயில் அந்த மனம் சித்தம் என்ற தன்மை. இந்த சித்தத்தை கடந்தவருக்கு மட்டும்தான் சித்தி கிட்டும், அவரே சித்தர் ஆவார். இதுதான் உண்மையான ஒரு தத்துவத்தின் மெய்ப்பொருளாகும். இனி வரக்கூடிய பதிவுல நம்ம என்ன பார்க்கலாம் அப்படி என்றால், அகங்காரம், புத்தி, மனம் இந்த மூன்று நிலையை பற்றி என்ன அப்படிங்கிற ஆழ்ந்து பார்க்கலாம். அனைவருக்கும் என்றும் அடியேனின் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். சிவவாக்கிய சித்தர் திருத்தாள் போற்றி போற்றி. சிவாய நம சிவா. நன்றி.